அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய அத்தனை ஹாஜத்துக்களையும் கபூலாக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமல். இது போல் அமல்களை நம்ம தேர்ந்தெடுத்து அதுவும் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்ம எதை கேட்டாலும் மறுநாளே நமக்கு தந்துடுவான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல். இதை பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் எப்படியாவது நீங்கள் ஓதிட்டு படுத்து பாருங்கள். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது அப்படிப்பட்ட அபூர்வமான வார்த்தைகளை கொண்ட திக்ராக இருக்குது. இன்னும் இது போல் நல்லமல்களை நம்ம எல்லோருமே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். ஏன்னா பகல் முழுக்க நம்முடைய வேலைகளுக்காக நம்முடைய வாழ்க்கைக்காக நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இரவில் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இது போல் சின்ன சின்ன அமல்களை நம்ம செஞ்சுட்டு வர்றதின் காரணமாக நம்முடைய உள்ளமும் ரிலாக்ஸ் ஆகும். இன்னும் அல்லாஹ்வினுடைய தொடர்புலையும் நம்ம இருக்கலாம். இன்னும் இதன் காரணமாக இந்த ஒரு சின்ன அமலின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் நமக்கு விடியக்கூடிய ஒவ்வொரு நாளையும் அல்லாஹ் பரக்கத் வாய்ந்ததாக ரஹ்மத் வாய்ந்ததாக நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அதனால தான் இது போல் சின்ன சின்ன அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இந்த அமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமல். இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுதான் யா அல்லாஹூ யா காஃபி, யா அல்லாஹூ யா வஹாபு, யா அல்லாஹூ யா ரஸாக்கு, யா அல்லாஹூ யா பாசித்து. இதை அனைத்தையுமே சேர்த்து இந்த அழகான திருநாமங்கள் முழுவதையும் சேர்த்து நீங்கள் பதினோரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இதற்கு சிறப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான தேவைகள் இருந்தாலும் இந்த வார்த்தைகள் போதுமானதான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹு யா காஃபி, அல்லாஹுவே போதுமானவனே. யா அல்லாஹு யா வஹாபு, அல்லாஹுவே பெரும் கொடையாளனே. யா அல்லாஹு யா ரஸாக்கு, அல்லாஹுவே ரிசுக் அளிக்கக்கூடியவனே. யா அல்லாஹு யா பாசித்து, அல்லாஹுவே தாராளமாக கொடுக்கக்கூடியவனே. எப்படிப்பட்ட வார்த்தைகள், எப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள்னு பாருங்க. காஃபி அப்படிங்கும்போது போதுமானவன், என்னுடைய அத்தனை ஹாஜத்துக்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன்னு ஒப்படைக்கிறோம். இன்னும் யா வஹாப்னு சொல்லி பெரும் கொடையாளனே, நீ தான் கொடையளிக்க முடியும், எனக்கு கொடையை வழங்குன்னு கேட்குறோம். இந்த கொடை வழங்குறதுல வந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய எல்லாமே அதில் வந்துடும்.
அடுத்து யா ரஸாக்குன்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நாளும் நமக்கு ரிசுக்கை வாரி வாரி வழங்குவான். ரிசுக்குன்னா என்ன? வெறும் பணம் காசு மட்டும் கிடையாது. நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஆரோக்கியம், சந்தோஷம், இன்னும் உறவுகள், அன்பு, பாச, இன்னும் தூக்கம் கூட அல்லாஹினுடைய ரிசுக்கு தான். அது அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அழகான ஒரு பெயர். அடுத்தது யா பாசித்து, தாராளமாக தரக்கூடியவனேன்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா நமக்கு தாராளமாக தருவான். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்றத அல்லாஹ் தாலா ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய நான்கு விதமான திருப்பெயர்களை நீங்கள் பதினோரு முறை அனைத்தையும் சேர்த்து உச்சரிச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய ஒவ்வொரு நாளும் அனைவருக்குமே சிறந்த நாளாக தான் இருக்கும். இன்னும் இந்த ஒரு அமலை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு இன்னும் ஒரு வழியாக இருக்கும், ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.